Sir post.
சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ சில நாட்களாகவே ரொம்ப ஆக்ரோஷமாக பேசிட்டு வர்றாரு. அதுக்கு காரணம் வந்து விஜய் அவர்களோட வருகையா?
இந்த மாநாட்டுக்கு முன்னாடி வரைக்குமே விஜய்க்கு இந்த மாநாடு பண்ணுறாரு இல்லையா, அதுக்கான நிறையா வந்து குறிப்புகள் வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக கொடுக்கப்பட்டதுன்னு ஒரு தகவல் இருந்தது. இப்படி போயிட்டு இருக்கும்போது விஜய் வந்து என் தம்பி தான், மாநாட்டை கூப்பிட்டா கூட நான் போவேன் இப்படிங்கிற ரேஞ்சுக்கு வரைக்கும் சீமானை பேசிகிட்டு இருந்தார். ஆனால் மாநாட்டுக்கு பிறகு அது அப்படியே எப்படி பேசிட்டு இருந்தாலும் அது மாதிரி ஆப்போசிட்டில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அப்படின்னா, கத்தி கத்தி பேசுறதுனால நான் அரசியலுக்கு வரல, நான் ஒரு டீசெண்டாக அரசியலை செய்ய போகிறேன் அப்படின்னு விஜய் பேசியிருந்தார். அது என்ன நினச்சி பேசியிருந்தார் அப்படின்னு தெரியல. ஆனால் அது வந்து நம்மளை தான் பேசுகிறாப்புல அப்படின்னு இந்த சீமானை புரிஞ்சுக்கிட்டாரோ அப்படின்னு தோணுது.
அந்த மாநாட்டுக்கு முன்னாடி தம்பி தம்பின்னு சொல்லியிருந்தாரு. மாநாட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நடு ரோட்டில் லாரி அடிச்சு செத்துறாதீங்க, ஒன்று அங்கிட்டு போங்க இங்கிட்டு போங்கங்கிறாரு. அது எப்படி அந்த அளவுக்கு பாராட்டியிருந்தாரு. நான் வந்து மாநாட்டுக்கு நான் வரேன், என்னை கூப்பிட்டாருன்னா கண்டிப்பாக வருவேன், எல்லா உதவியும் எல்லாம் வர்றதை வந்து நான் பாராட்டுறேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. இப்போ எப்படி அந்த ஒரு மாநாட்டில் எப்படி இவ்வளோ சேஞ்சஸ், லாரி அடிச்சு செத்துருவீங்கிறாரு.
இல்லை, அதான் இது காரணம் இருக்கலாம். என்ன அப்படின்னா, இப்போ மாநாட்டுக்கு முன்னாடி வரைக்கும் ரெண்டு பேரும் ஒரு இணைஞ்சு ஒரு விஷயத்தை பண்ணுறதா இருந்தது. அது இல்லாமல் ரொம்ப மகிழ்ச்சியாக பேசிக்கிட்டாங்க. அதாவது நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தோம்னா தமிழ்நாட்டை ஒரு மாதிரி மாற்றிடுவோம், இப்போ தம்பி அடுத்து என்ன பேச போகிறார் ஒரு மாநாட்டில் இப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்வமாக பேசினாங்க.
அதாவது திருநெல்வேலியில் ஒரு பொதுக்கூட்டம் நடந்திருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா அவரை வந்து தடித்த வார்த்தைகள் பயன்படுத்தி திட்டியிருக்காரு.
நான் வந்து ஒரு 8 வருஷமாக அந்த கட்சியில் இருக்கேன். அந்த தொகுதியில் கிட்டத்தட்ட 82,000 வாக்குகள் வந்து வாங்கியிருக்காங்கன்னு சொல்கிறாரு.
ம்
அதுக்கு நான் வந்து கடுமையாக உழைச்சிருக்கேன். என்னை சார்ந்தும் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ கட்சின்னு இருக்கும்போது பிரச்சனை இருக்கும்.
ம்
அது மாதிரி என்னை பற்றி ஒரு புகார் போகும்போது அதை நான் வந்து அவர்கிட்ட கிளியர் பண்ணுறது தான் எந்திரிச்சு ஒரு விஷயம் பேச வர்றேன்.
ம்
அப்போ என்கிட்ட அவர் என்னன்னு கூட கேட்கல. நீ ஏன் நீ கட்சியை விட்டுன்னு போகலையா, நீ எல்லாம் தேவையில்லை அப்படின்னு பேசுறாரு. அப்படிங்கும்போது என்ன மாதிரியான எத்தனை பேர் இருக்காங்க, எனக்கு மிக மன வருத்தத்தை ஏற்படுத்துன்னு சொல்லியிருந்தார். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இப்போ கட்சின்னு இருக்கும்போது நிறைய பிரச்சனை இருக்கும்.
ம்
அப்படிங்கும்போது ஒரு ஒரு தொண்டனை பற்றியோ ஒரு விஷயம் கம்ப்ளைண்ட் போகும்போது ஒரு தலைவராக என்ன பண்ணணும் அப்படின்னா கூப்பிட்டு பேசியிருக்கணும். இல்லை என்ன உண்மையிலே என்ன என்ன விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு விசாரிச்சிருக்கணும். ஏன்னா ஒரு 8 வருஷமா இருக்காரு.
ஆமாம்.
அந்த கட்சி அந்த தொகுதியில் வாக்குகள் வாங்குறது முக்கிய காரணம் இவர் அப்படின்னு சொல்லப்படுது.
ம்
அப்படிங்கும்போது எப்படி உடனே நீ வந்து சடனாக வெளில போன்னு சொல்றது வந்து இது வந்து அந்த அடுத்து கட்சியில் ஃபாலோ பண்ணுற தொண்டர்களுக்கு என்ன தோணும், என்ன இப்படி பேசிட்டாரு அப்படின்னு தோணும் இல்லையா?
ஆமாம் ஆமாம், தப்பாக தோணும். அதை ஒரு தலைவர் எப்படி பேசலாமா? அது வந்து
அதான் இப்போ அது தலைவர் பேசலாம் தாண்டியை விட அவர் ஆரம்பத்துலேருந்தே வந்து ஒரு அவர்கிட்ட ஒரு கேள்வி முன்வைக்கப்பட்டது, நீங்கள் எப்படி ஒருமையில் பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிற விஷயம் தான்.
ஆமாம்,
நான் அண்ணன் அவங்க தம்பி அப்படிதான் பேசிப்போம் அப்படின்னு.
ஒருவேளை அதனால தான் ஒட்டு போலியோ விஜய் அவர்கள் டீசெண்டாக அரசியல் செய்வோன்னு சொன்னார், இவர் எல்லாரையும் வாடா போடா அப்படி இப்படின்னு பேசுறதுனால.
இல்லை, அது கூட இருக்கலாம். ஏன் அப்படின்னா இப்போ இவ்வளோ நாளாக வந்து ஒரு ஒரு பெரிய ஸ்டார் விஜய் யோசிச்சிருப்பார் இல்லையா? ஏன்னா அவர் இவ்வளோ நாள் ஒரு இடத்துல இருந்துட்டு இப்போ ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது அவருக்குன்னு சில யோசனைகள் இருக்குல்ல.
ம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, விஜய் சீமான் கூட சேரலாம், கூட்டணி வைக்கலாம்னு நினச்சிருந்தா கூட புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு வந்து விருப்பம் இல்லையா, அதிமுகவோட போவோம் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்துச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கட்சி ஆரம்பிச்சு வர்றோம் அப்படி வந்து முதல் தேர்தலில் ஒரு பர்சன்டேஜ் வச்சாதானே அடுத்து பேச முடியும்.
ம். ஆமா, கண்டிப்பா.
இல்லைன்னா வந்து ஒரு இப்போ சினிமாவில் ஒரு நல்ல ஒரு ஜெயிச்ச ஒரு ஹீரோ அப்படி வந்து அரசியலில் சூட போயிடக்கூடாது இல்லை, அந்த தாட் அவருக்கும் இருக்குல்ல.
கூட்டணி வச்சா கொஞ்சம் பலமா இருக்கும். ஆமா. ஆமா, ஆமா.
அப்போ இதுக்கு வந்து எது சரியான வழி அப்படின்னு விஜய் கண்டிப்பாக யோசிச்சிருப்பாரு.
ஆமா. ம்.
கூட்டணி யார் வந்தாலும் ஏற்று போனோம்னு சொல்லியிருக்காரு. பட் சீமான் அவர்களோட கூட்டணி அப்படின்னு அவரும் சொல்லலை.
ம்.
இப்படியான ஒரு கருத்துக்கள் தான் பரவிட்டு இருக்கு.
ம். அதே மாதிரி எனக்கு வந்து இப்போ சீமான் அவர்கள் முக்கியமாக சொல்றது கருத்து சுதந்திரம் இல்லை. இவரோட சொந்த கட்சியில் இருக்க பிரச்சனைக்கு அவர் சொந்த கட்சி நிர்வாகியே பேச விடாம இவர் அவரை பேசவே விடலையே, அதான பிரச்சனையே.
இல்லை, அதுதான் அவர் என்ன சீமான் சொல்றாருன்னா, இப்போ பத்திரிகையாளர் சந்திப்பில் கேட்டாங்க, இந்த மாதிரி கட்சி பிரச்சனை இப்படி நடக்குதுன்னு, அது இப்போ நாட்டுக்கு தேவையான பிரச்சனையா அப்படின்னு கேட்டார்.
ம். ம்.
அது இப்போ அதனால நாட்டுக்கு நல்லது நடக்குதான்னு. உங்கள் கட்சி பிரச்சனை நீங்கள் சரியாக ஹேண்டில் பண்ணிருந்தா ஏன் அந்த கேள்வியை கேட்க போகிறாங்க அப்படின்ட்டு இருக்குல்ல.
கரெக்ட். ம்.
அப்படி இருக்கு. இப்போ வெளியில் வந்து அவங்க பேசிக்கிறேன்னா எங்களை யாருமே பேச விடுறதில்ல. கொஞ்சம் நாங்கள் ஏதாவது பேசுனா நான் தான் இது என்னோட கட்சி, ஆமாம் இது என்னோட கட்சி, நான் என்ன சொல்கிறேனோ அதை விருப்பம் இருந்தால் கேளு, இல்லைன்னா வெளில போன்னு சொல்கிறாரு.
ம். சர்வாதிகாரம் மாதிரி தெரியுதோ?
இதே மாதிரி இப்போ கட்சியில் இருக்கவங்க எல்லாரும் யோசிச்சாங்கன்னா, ஏன்னா அவங்கவுங்களுக்குன்னு ஒரு விஷயம் பிடிக்கும் இல்லையா?
ம். ஆமாம், கண்டிப்பா.
இப்போ இவ்வளோ வருஷம் வந்து ஒருத்தரை ஃபாலோ பண்ணி ஒரு ஒரு எல்லாருக்கும் ஒரு கட்சியில் சேரும்போது ஒரு கனவு இருக்கும் அப்படி நினச்சி வரும்போது இவர் இப்படி பேசும்போது என்னன்னா நம்ம ஒன்று நினச்சி வந்தோம், இவர் இப்படி இருக்காருன்னு தோணும்ல.
ம். ஆமாம். ஆமாம், கண்டிப்பாக தோணும்.
அப்போ எல்லாருமே இப்படி பிரிஞ்சாங்கன்னா இன்னும் ஒரு வருஷம் தான் எலெக்ஷன் இருக்குது. அப்போ நாம் தமிழர் எப்படி இருக்குன்னு ஒரு கேள்வி வருது இல்லை.
ம்.
அதை வந்து அவங்க புரிஞ்சுக்கணும். சீமானும் சீமான் கட்சியவங்களும் புரிஞ்சுக்கணும்.
அவரோட பிஹேவியர் வந்து சர்வாதிகாரம் அந்த பாணியில இருக்கோ?
ஆமா, இல்லை அவரே அதுக்கு சொல்லியிருந்தார். அதாவது நேர்மையாக மக்களுக்கு பணி செய்ய நினைக்கிறவங்க கண்டிப்பாக சர்வாதிகாரியாக தான் இருந்தாகணும் அப்படின்னு. அது எப்படி சாத்தியமாகும்? அண்ணன் தம்பின்னே சொல்லிக்கிறீங்கல்ல, ஒரு அண்ணன் தம்பிக்குள்ளேயே இவ்வளோ பிரச்சனை, இப்படி இப்படி முரண்பாடு வரும்போது ஒரு நாடு அப்படிங்கும்போது எவ்வளோ பிரச்சனை வரும்.
ம். ஆமாம். ஆமாம், கண்டிப்பா.
அதில் வந்து அதை எப்படி சரி பண்ணணும் அப்படின்னு இருக்குல்ல. என்னன்னா இப்போ ஒரு தலைவராக இருக்கீங்க அப்படிங்கும்போது கூப்பிட்டு என்ன எப்படின்னு பேசியிருக்கலாம், என்னென்னு கேட்டிருக்கலாம். அப்படிங்கும்போது நான் நினச்சது தான் பேசுவேன், இது என்னோட கட்சி, விருப்பம் உண்டா இரு, இல்லை வெளில போனால் இது ஆட்சி கிடைக்காத முன்னாடி இப்படி பேசுறீங்க.
இது எது மாதிரியான தோரணையான பிஹேவியர்?
இப்போ ஆட்சி வந்து உங்கள் கையில் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்னெல்லாம் பேசுவீங்க அப்படின்னு இருக்குல்ல. ஒரு பொது வழியில பேசுகிறோம், ஒரு சபை நாகரிகம் இருக்குல்ல.
சபநாகரிகம்.
ஆமாம், அது கண்டிப்பாக வந்து கிடையாது. இதெல்லாம் என்ன?
ஏதோ ட்ரோல் சேனல் மாதிரி கலாய்க்கிறார் எல்லாரையும்.
ஆமாம், ஒருவேளை வந்து இவரை தலைவராக ஃபாலோ பண்ணுறவங்க நாளைக்கு பேசும்போது அவங்களும் பேசும்போது இப்போ 1 2 ஆச்சா இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா மொத்தமாகவே அதுக்கு நேம் என்ன இருக்குது அப்படின்ட்டு இருக்குல்ல. அது ஒரு மக்கள், ஆமாம், ரெப்புடேஷன் இருக்குல்ல, அது குறையும் இல்லையா?
ஆமாம், அந்த ரெப்புடேஷன்.
இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்போ நார்மலாக ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது ஒரு அப்போ தான் சோசியல் மீடியா ஸ்டார்ட் ஆகிற ஸ்டேஜ்.
கண்டிப்பா.
அப்போது ஒரு பேசும்போது உணர்ச்சி பொங்க பேசுகிறாரு, தமிழ் தேசியம்னு ஒரு கருத்தை முன்னெடுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பின்னாடி போன கூட்டங்கள் ஒரு கூட்டம் இருந்தது.
ம்.
ஓகே, இப்போ எப்படி விஜய்க்கு ஒரு மாநாட்டுக்கு ஒரு 2 லட்சம் பேர் எதிர்பார்த்தாங்களா, எப்படி ஒரு 8 லட்சம் பேர் வந்தாங்க அப்படின்னு சொன்னாங்களோ அந்த மாதிரியான ஒரு கூட்டம் அவருக்கு வந்தது. ஆனால் போக போக என்ன நான் தமிழர்கள் ஒரு பிரச்சனை வந்ததுன்னா, இந்த மாதிரி ஒருமையில் பேசுகிறாங்க. இப்போ நான் தமிழரில் வந்து சீமானவர்களை தாண்டி வேறு யாரும் வந்து தெரிஞ்சாலோ இல்லை வேறு யாரும் அதான் அது ஒரு முகமாக வர்றாங்கன்னா அவங்க வந்து தடுக்கப்படுறாங்க, அவங்கள அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னு. எக்ஸாம்பிளுக்கு அந்த காளியமலை பிரச்சனை வரைக்குமே. ஆனால் இது வரைக்கும் வந்து காளியம்மாள் தரப்புலையோ இல்லை வேறு அவங்க தரப்புலையோ வேறு மாதிரியான ஒரு தகவல் வரல.
ம்.
இருக்கமா இல்லை இப்படி தான் நடக்குதான்னு. ஆனால் இது பரவலாக பேசப்பட்ட தகவல், இப்படியான ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் அந்த ஒருமையில பேசுறத அவங்க அப்பையிலே தான் அதை பண்ணிட்டு தான் இருக்காங்க, அது மாற்றம் இல்லை. ஆனால் இப்போ வந்து இது இன்னும் அதிகமாக போயிட்டே இருக்கு.
அது ஒருவேளை அவர் அதான் விஜய் அவர்களோட அரசியல் வருகையினால இவர் ரொம்ப பதற்றமாகி பயம் வந்து இப்படிலாம் பிஹேவ் பண்றாரா?
இருக்கலாம். ஏன்னா இப்போ வந்து இப்போ எப்படி சீமானை நோக்கி ஒரு இளைஞர் படை எப்போதுக்கு வந்தாங்களோ இப்போ அதே மாதிரி வந்து நான் பெரிய பெரிய ஒரு கூட்டம் வந்து விஜய்க்கும் இருக்குது.
ம். ஆமா, பிரியுது ஓட்டு. ம்.
அப்படிங்கும்போது இப்போ அதிமுக கட்சியாளுங்க அவங்களுக்கு போட்டுருவாங்க, திமுக சார்ந்தவங்க அவங்க போட்டுருவாங்க. இப்போ நான் தமிழில் தான் ஒரு கலவையான ஒரு ஆட்கள் இருக்காங்க இல்லையா?
ம். ஆமா.
இப்போ விசிகாவில் இப்படியான விஷயங்கள் இருக்கும்போது ஒருவேளை இருக்கலாம். அதாவது இப்போ எப்பயுமே ஒரு அரசியல் வருகை ஒரு பெரிய ஆள் வருவாருன்னா விஜய் சினிமா பின்புலத்தோட வர்றாரு, கூட்டம் இருக்குது அப்படிங்கும்போது ஒரு பயம் இருக்கு இல்லையா, ஒருவேளை போகலாம் அப்படின்னு.
ஆமா.
ஏன்னா நீங்கள் ஏற்கனவே அண்ணன் தம்பி வேறு பேசுறீங்க.
ஓட்டு பிரியும் இல்லையா?
இப்போ நான் தமிழர் கட்சியில் இருக்கவங்கள எத்தனையோ பேர் விஜய் ஃபேன்ஸாக இருக்கலாம்.
ஆமா ஆமா ஆமா.
இப்போ அதுக்காக ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைச்சாலும் கூட சப்போஸ் அப்படி இருந்துச்சுன்னா அது ஒரு லாஸ் தான் இல்லை. எல்லாருக்கும் எல்லாருமே கோவம் இருக்குது. டக்குன்னு பொதுவில் இப்படி பேச முடியுமா?
ஆமா.
ஒரு நாகரிகம்னு ஒன்று இருக்கு இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
அதை வந்து இவர் வந்து எல்லா இடத்துலையும் வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாரோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
அவங்க வந்து ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னே வச்சுப்போம் ஒரு பேச்சுக்கு. அவர் சொல்லியிருக்காரு, ஆடு மேய்க்கிறவங்க அந்த ஆடு மேய்க்கிறத வந்து அரசு தொழிலை மாற்றம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக நம்ம ஆடு மேய்க்கிறத வந்து இழிவா சொல்லலை. ஆனா அதை அரசு வேலையை ஆக்க முடியுமா?
சாத்தியப்படுமா அப்படின்னா இப்போ உள்ள ஜென்ரேஷனில் கஷ்டம்தான். ஏன் அப்படின்னா இப்போ அந்த காலத்தில் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஃபேமிலியில் இருந்தாங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பாங்க ஒய்ஃபு, அவர் வயல் வேலைக்கு போவார், ஹஸ்பண்ட் வயல் வேலைக்கு போவார், யாராவது பிள்ளைங்க இருப்பாங்க, லீவு நல்லா ஒத்தாசையாக இருக்கும்.
ம்.
இப்படி ஒரு விஷயம் இருந்தது சூழலோடு இருந்து.
ம்.
இப்போ அந்த வீட்டு பிள்ளைங்களே படித்து வெளியூருக்கும் வெளிநாட்டுக்கும் போகிறதுக்கு போகிறாங்க. சாதாரண ஒரு குடும்பத்தில் நினைக்கிற ஒரு அப்பாவோ அம்மாவோ நினைக்கிற விஷயம்னா தான் பிள்ளை எப்படியாவது படித்து நல்ல ஒரு வேலைக்கு போகணும், இந்த வேலையில் இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சது தான் அதிகம்.
ம்.
ஆடு மேய்க்கிறதே நீங்கள் அரசு வேலையாக கொண்டு வந்தால் கூட அதுக்கு என்ன படிப்பு, இப்போ ஒவ்வொரு வேலைக்கும் ஒரு ஒரு விஷயம் படிக்கணும்னு ஒரு தகுதி இருக்குல்ல, அப்போ அது என்ன தகுதி அப்படிங்கிற ஒரு வரையறை இருக்கு இல்லையா?
ஆமாம் சார்.
அதை இது வரைக்கும் அவர் சொல்லிருக்காங்களா? இப்போ ஆடு வெறுமனே இப்போ ஆடு மேய்க்கிறத அரசு பணி ஆக்கிடுவோம் அப்படின்னா அது என்ன மாதிரி சாத்தியம் இருக்கு இல்லையா? அப்போ வந்து என்ன அப்படின்னா ஒரு ஆடு மேய்க்கிறதோட விவசாயமும் அரசு பணி ஆக்குவேன் அப்படின்னா இப்போ ஒருத்தருக்கு ஒரு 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 3 ஏக்கர் இருக்குது, ஒருத்தருக்கு ஒரு 5 ஏக்கர் இருக்குது, இன்னொருத்தருக்கு ஒரு 30 ஏக்கர் இருக்குன்னா சேலரி எப்படி ஃபிக்ஸ் பண்ணீங்க?
ம்.
இதில் வந்து யார் திறமை விவசாயம் பண்ணுறோன்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க?
ஆமாம்.
இதுக்கான வந்து திட்ட வரையறை இருக்குல்ல. இப்போ ஒரு சட்டம் கொண்டு வரீங்கன்னா ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குல்ல. இந்த இந்த இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு ஒரு அரசு வேலைக்கோ இல்லை ஏதோ ஒரு வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணால எவ்வளோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது, என்ன படிச்சிருக்கணும், என்னென்ன விதிமுறைகள் இருக்கு இல்லையா?
ஆமாம், பல விதிமுறைகள் இருக்கு.
அது இருக்கும்போது இதுக்கெல்லாம் என்ன இருக்குது அப்படின்னு இருக்குல்ல.
அப்போ வந்து இவர் எதுவுமே பிளான் பண்ணாமல் சும்மா சொல்றார்.
சும்மா வாய்க்கு வந்ததை பேசிட வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா? அப்படின்னு ஒரு விஷயம் இது ரொம்ப நாளாவே சொல்லிட்டு இருக்காரு. அப்படியே நீங்கள் வந்து விவசாய நிலத்தையும் ஆடு மாடு மேய்க்கிறதையும் அரசு பணியாக கொண்டு வந்தாலும் கூட இருக்கிற நிலங்கள்லாம் அரசு விவசாயிகிட்ட வாங்கணும், மார்க்கெட் ப்ரைஸுக்கு வாங்க முடியாது.
ஆமாம்.
அப்போ நிலம் கொடுக்குறதுலையுமே விவசாயிக்கு நஷ்டம் தான். இப்போ நல்லா ஒருத்தன் படிச்சிருக்கான், அவன்கிட்ட போயிட்டு நீ என்ன ஆடு மேய்க்க அமெரிக்கா போய் கேட்டால் நான் அமெரிக்கா தான் போவேன்பான். அதுக்காக நம்ம இந்தியா நம்ம இப்போ கேவலமாக சொல்லவில்லை.
ஆமாம் ஆமாம், புரியுது புரியுது.
என்ன அப்படின்னா இப்போ நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுறீங்க, இல்லை ஒரு திட்டத்தை கொண்டு வரீங்கன்னா, இல்லை ஒரு வேலையே நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு தகுதி வேணுங்களே.
ஆமாம்.
அப்போ இதுக்கான என்ன தகுதி? ஒரு ஆஃபீஸில் இருக்குன்னா ஒரு பியூன்லேருந்து ஒரு ஆஃபீஸ் பாயிலேருந்து இப்படியான ஒரு தகுதி இருக்குல்ல.
ம்.
இப்போ படிச்சுட்டு ஏன் அந்த வேலையை பண்ணணும்னு ஒரு கேள்வியும் வருது இல்லை.
ஆமாம்.
இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு 30 வருஷம் முன்னாடி மாட்டு வண்டியில் போயிட்டு இருந்தோம், இப்போ காரில் போகிறோம் இல்லையா?
ஆமாம்.
அப்படின்னு இருக்குல்ல. இப்போ திருப்பி மாட்டுவண்டிக்கு போகிறது தவறு இல்லை. ஆனால் மாட்டுவண்டிக்கு போகிற மாதிரி சூழல் இருக்கா? இப்போ என்ன விஷயங்கள் செட் ஆகுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி அவர் பிளான் பண்ணால் கரெக்டாக இருக்கும்.
இப்போ 2026 தேர்தலுக்கு அவங்க என்ன மாதிரி மாற்றங்கள்லாம் பண்ணால் நல்லா இருக்கும் அவங்க கட்சியை முன்னேறதுக்கு?
இந்த மாதிரி பேச்சு வேண்டியில்லை. இது ஒரு அநாகரிக பேச்சு தான். இது மாதிரி வந்து இப்போ நேற்று வரைக்கும் உங்களை நல்லா வாழ்த்தி சொல்லிட்டு அடுத்த ஆள் வந்து சொல்லிட்டு அப்புறம் அடுத்த நாள் வந்து அவன் என் தம்பி தான் அப்படின்னு பேசுறது இருக்குல்ல, முரணா இருக்கு.
ஆமாம் ஆமாம், ரொம்ப முன்னுக்கு பின் முரணா இருக்குல்ல. ஒரு லீடர் அப்படி இருக்கக்கூடாதுல்ல.
ஆமாம், காலையில் ஒன்று பேசிட்டு மதியம் ஒன்று பேசிட்டு அப்படிங்கிறது அவங்களுக்கே இப்போ இது மாதிரி பேசும்போது சீமான் அவரோட திறமை குறைஞ்சிடும். ஏன்னா அவர் மிகச்சிறந்த பேச்சாளர்.